திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் ஜோதிட பிரபஞ்ச குழு. நமது ஜோதிட பிரபஞ்ச குழுவும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியும் இணைந்து வழங்கும் மாபெரும் ஒரு ஆன்லைன் வகுப்பானது வர ஜூலை 12ஆம் தேதி நடக்க போகுது. ஸோ இந்த வகுப்பு வந்து ஆன்லைனில் தொடர்ச்சியாக நடக்க போகுது. ஒரு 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 ஃபுல் டே நடக்க போகுது வர 12ஆம் தேதி. ஸோ சனிக்கிழமை காலையிலேருந்து ஈவினிங் வரையிலும் ஆன்லைனில் நம்ம இந்த ஈவெண்ட் நடக்க போகுது. ஸோ நேரடியாக நீங்கள் எல்லோரும் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க வேண்டுமா உங்கள் அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். ஸோ இந்த நிகழ்ச்சியில் இந்த கிளாஸில் என்ன மாதிரியான இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அனைத்து விதமான தீர்வுகளுக்கும், அனைத்து விதமான தோஷங்களுக்கும், அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் எப்படி ஜோதிடத்தை வச்சு நம்ம தீர்வுகளை எடுத்துக்கலாம், எப்படி மாந்திரிகத்தை வச்சு தீர்வுகளை எடுக்கலாம், எப்படி தாந்திரிகத்தை வச்சு தீர்வு எடுக்கலாம், எப்படி நாமயோகங்களை வச்சு தீர்வு எடுக்கலாம், எப்படி நம்ம பிறந்த நட்சத்திரத்தை வச்சு எடுக்கலாம் அப்படிங்கிற பற்றி ஒரு டீட்டெயில் வகுப்பு வந்து நம்ம ஏற்கனவே நேரடி கிளாஸ் போட்டிருந்தோம். அந்த கிளாஸ் அப்படியே நிறைய மக்கள் கேட்டதுக்கு இணங்க ஆன்லைனில் இப்போ கொடுக்க போகிறோம். ஸோ அதோட வீடியோவும் வழங்கப்படும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் நேரடியாக அந்த ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கிட்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.